உங்கள் மத்தியில் இந்த சாட்சியை சொன்னதுக்காக கர்த்தர் எனக்கு தந்த தருணத்துக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த சபையின் ஸ்தாபகர் என் தந்தை காலசென்ற விஜய் சிங் பாஸ்டர் அவர்கள் பெந்தேகோஸ்தே குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டாலும் ரட்சிப்பின் அனுபவம் கிடையாது. அப்பா பாம்பே பட்டணத்தில் டெய்லர் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். என் அப்பாவுக்கு திருமணமாகும் போது ஞானஸ்நானம் எடுக்கவில்லை. கிருபாசன சபையின் ஸ்தாபகர் சாது இயேசுதாசன் என்ற கர்த்தருடைய தாசன் சாதையா அவர்கள் என் அம்மாவிடம் என் அப்பாவை குறித்து சொன்னது, சன்மார்க்க ஜீவியத்தில் நல்ல பையன், இப்ப இப்படி இருந்தாலும் பின்னால் ஆண்டவர் அவர்களை பயன்படுத்துவார் என்று சொன்னார்களாம். என் அம்மாவும் அப்பாவும் திருமணம் முடிந்த பிறகு பாம்பே பட்டணத்திற்கு சென்றார்கள். அந்த காலகட்டத்தில் தான் பாம்பே பட்டணத்தில் கிருபாசன சபை ஆரம்பிக்கப்பட்ட புதுசு. என் அப்பாவிற்கு திருமணம் முடிந்து 3 வருஷம் கழித்து ஒரு நாள் என் அப்பா மும்பை கிருபாசன சபை போதகர் பாஸ்டர் குமாரதாஸ் என்ற சன்னியாசி தேவ ஊழியக்காரரிடம் வசனத்தை குறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இரவே தேவன் இரவிலே வீட்டிலே வைத்து கர்த்தர் என் அப்பாவை அபிஷேகம் செய்தார். பின்பு பைபிள் காலேஜ் படிப்பதற்காக தாம்பரத்தில் சென்று படித்தார்கள். பைபிள் காலேஜ் படிக்க போன இடத்தில் போன மறுநாளே என் அப்பாவிற்கு ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். பைபிள் காலேஜ் 4 மாதங்கள் தான் படித்தார்களாம். கர்த்தர் அங்கேயும் என்னுடைய அப்பாவை வைத்து அற்புதங்களையும் அதிசயம் செய்யும் கருவியாக பயன்படுத்தினார். சுவிசேஷம் பல பேராக சேர்ந்து ஒரு ஊரில் சென்று சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு நபர் ஒரு கூனியான பாட்டியிடம் இயேசுவை பற்றி அறிவித்திருக்கிறார்கள். அப்போ அந்த பாட்டி உடனே சொன்னார்களாம், நீங்கள் இயேசுவை பற்றி சொல்லும்போது நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னா என்னுடைய கூன் நிமிர்ந்தால் மட்டும்தான் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார்களாம். அப்போது அந்த நபர் என் அப்பாவை கூப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பாட்டி இவ்விதமாக சொல்கிறார்கள், என்ன செய்வது என்று. உடனே என் அப்பாவுக்கு மனதில் பயம் இருந்தாலும் கண்களை மூடி அந்த இடத்துல ஜெபித்தார்களாம். ஆண்டவரே, இந்த பாட்டி அம்மாவுக்கு கூனை நிமிர பண்ணும் என்று ஜெபித்த பொழுது, ஜெபித்து கொண்டிருக்கும் போது கண்களை திறந்து பார்க்க என் அப்பாவிற்கு பயமாக இருந்ததினால் கண்களை மூடி ஜெபித்துக் கொண்டே இருக்கும்போது அந்த பாட்டி அல்லேலூயா என்று சொல்லி குதித்தார்களாம். அப்பொழுது என் அப்பா கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த பாட்டியும் கூனி நிமிர்ந்து குதித்து கொண்டிருந்தாங்க. கூன் நிமிர்ந்திருந்ததாம். அப்ப ஏசப்பா வந்து அந்த இடத்துலயும் ஏசப்பா என் அப்பாவை வந்து வல்லமையாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்பா பைபிள் காலேஜ் முழுமையாக முடிக்காமலே அப்பா ஊழியத்துக்கு வந்து விட்டார்கள். அப்பா ஓடைக்கரை ITC சர்ச்சில் ஊழியம் செய்து வந்தார்கள். பின்பு இடை நாட்களில் புலங்குடியிருப்பில் ஒரு வீட்டில் வைத்து கூட்டம் நடத்தினார்கள். அதுக்கப்புறம் ஓடைக்கரையில் எங்களுடைய வீட்டிலும் வைத்து திங்கட்கிழமை சண்டே கிளாஸ் நடத்தினார்கள். விழிப்பு ஜெபம் 3 நாள் கன்வென்ஷன் எல்லாம் வீட்டில் வைத்து நடத்தி கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய கிருபையினாலே 1993ஆம் வருடம் மே மாதம் 22ஆம் தேதியிலே கங்கனாங்குளத்தில் இந்த சபையை ஆரம்பிப்பதற்கு என்னுடைய அப்பாவை பாஸ்டர் விஜய் சிங் அவர்களை கர்த்தர் ஒரு கருவியாக பயன்படுத்தினார். முதலில் கிழக்கு மேற்காக ஓலைக்கொட்டகை ஊழியம் நடந்து கொண்டிருந்தது. சபையின் உள்ளே தரையாக மணல் தான் போடப்பட்டிருந்தது. பின்பு வடக்கு தெற்காக ஓலைக்கொட்டகை போடப்பட்டு ஊழியம் நடந்து கொண்டிருந்தது. இவ்வாறு சபை ஓலைக்கொட்டகையில் நடந்து கொண்டிருந்தாலும் நிறைய ஆத்துமாக்கள் சபையில் இருந்தனர். இந்த சபையில் அப்பாவுக்கு உதவியாக உடன் ஊழியர்கள் இருந்தார்கள். இந்த சபையில் திருமணமாகாமல் இருந்து ஊழியம் செய்தவர்களும் உண்டு. இந்த சபை ஒரு விசுவாச ஊழியமாக துவங்கப்பட்டதாகும். இந்த சபையில் இரவில் அநேக அநேக நபர்கள் தங்கியிருப்பார்கள். இந்த சபையிலிருந்து அநேக ஊழியர்கள் எழும்பியிருக்கிறார்கள். அநேக சபைகள் இந்த சபையின் மூலமாக உருவானது. அநேகரை உருவாக்குகிற ஒரு பட்டறையாக இந்த சபை திகழ்ந்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் களக்காடு பகுதிக்கு சென்று கைத்தட்டி கொடுத்து சுவிசேஷ ஊழியம் செய்துவிட்டு பின்பு ஒரு இடத்தில் கூடி தேவனை ஆராதித்துவிட்டு மறுபடியும் கருணாங்குளம் வருவோம். சபையிலிருந்து வேன் பிடித்து தூர இடங்களுக்கு சென்று சுவிசேஷ ஊழியம் செய்வோம். இந்த சபையில் வந்து ரட்சிக்கப்பட்டவர்களால் தான் தாளார்குளம் சபை உருவானது. இந்த சபையில் பிசாசு பிடித்தவர்கள் வந்து பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற்று சென்றார்கள். நோயிலிருந்து சுகம் பெற்று சென்றார்கள். ஒரு முன்மாதிரியான ஒரு சபையாக இந்த சபை திகழ்ந்தது. இங்கே பவுண்டேஷன் போட்டு கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேலாகிறது. ஓலை கொட்டகையிலிருந்து ஆஸ்பாசீட் போடப்பட்ட இடத்திலே ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இவ்வாறு ஊழியம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. பூதத்தான் குடியிருப்பிலும் வாரத்திற்கு ஒரு முறை கூட்டம் நடந்தது. இந்த சபை ஊழியம் ரொம்பவே பாடுகள் நிறைந்த ஊழியம்தான். அதை இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போன போதிலும் கர்த்தரே இந்த ஊழியத்தை தடையில்லாமல் நடத்தி கொண்டு வந்தார். அப்பாவுக்கு எவ்வளவு உடம்பு சரியில்லாமல் சீரியஸாக இருந்தாலும் கூட சபை ஊழியம் நடந்து கொண்டே இருந்தது. பாஸ்டர் டேவிட் பாபு அவர்களை நாங்கள் சிறு வயதிலிருந்தே நன்றாக அறிந்திருக்கிறோம். எனக்கு அண்ணன் கிடையாது, ஆனால் எங்களுடைய மூத்த அண்ணன் போல் எங்கள் குடும்பத்தில் செயல்படுவாங்க. அப்பா ஊழியம் செய்யும் போது பல பேர் அப்பாவுக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். அதுபோல பாஸ்டர் டேவிட் பாபு அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் ஊழியத்திற்கு நன்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். பாஸ்டர் டேவிட் பாபு ஊழியத்திற்கு வருவதற்கு முன்னதாக லாரி டிரைவராக இருந்தார்கள். லீவ் கிடைக்கும் போதெல்லாம் என் அப்பா கூட இருந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் வீட்டிலிருந்து சாப்பாடு போட்டுட்டு வந்து அப்பா முன்னாடி உட்கார்ந்து தான் சாப்பிடுவார்கள். இப்படி என் அப்பாவிடம் பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் ரொம்ப அன்பாக இருந்தார்கள். என்னுடைய அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆசாரிய பள்ளம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் தான் கூட இருந்து அப்பாவை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். என் அப்பாவிற்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது பகுதி நேர ஊழியம் செய்கிறேன், உடம்பு சரியானால் கண்டிப்பாக பகுதி நேர ஊழியம் செய்கிறேன் என்று பொருத்தனை செய்து அதன்படி பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் பகுதி நேர ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தார்கள். அப்பா கூட இருந்து சபையில் ஊழியம் செய்தார்கள். அப்பா கூட பாம்பே பட்டணத்திற்கும் சென்றும் ஊழியத்தில் உதவியாய் இருந்தார்கள். இவ்வாறு ஊழியத்திற்கு என் அப்பாவிற்கு அனுகூலமாக பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். பின்னர் பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் காணியாளன் குடியிருப்பு பகுதியில் ஊழியம் செய்தார்கள். என் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்ததினால் வெளியிலிருந்து ஊழியர்கள் வந்து சண்டே சர்வீஸை நடத்தி கொடுத்தார்கள். இடைநாள் ஜெபத்தை நாங்கள் நடத்தினோம். 2011ஆம் ஆண்டு அப்பா இறப்பதற்கு 2 மாதத்திற்கு முன் என்று நினைக்கிறேன். அப்பா மிகவும் உடல் நிலை சரியில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அப்பா என்னை அழைத்து, அப்பா திடீரென்று இறந்து போனால் நீ ஊழியத்தை என்ன செய்வாய் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், அப்படியெல்லாம் ஒன்று நடக்காது என்று சொன்னேன். அப்பா சொன்னார்கள், ஒருவேளை அப்பா அப்படி அப்பாவுக்கு நடந்ததுனால் நீ என்ன செய்வாய் என்று கேட்டார்கள். அப்ப நான் சொன்னேன், இப்ப எப்படி நீங்க ஊழியக்காரங்களை கூப்பிட்டு சண்டே சர்வீஸ் நடத்திருக்கீங்களோ அதே போல நாங்கள் நடத்துவோம், இடைநாள் ஜெபத்தை நாங்கள் நடத்துவோம் என்று சொன்னேன்.
அப்பாவுக்கு என் பதிலினால் முழு திருப்தி ஏற்பட்டது. அப்பாவுக்கு சில வேளைகளில் கண் கம்ப்ளீட்டாக தெரியாமல் போய்விடும், சில வேளைகளில் லேசாகத்தான் கண் தெரியும். 2011ஆம் வருஷம் ஜூலை மாதம் 30ஆம் தேதி அன்று இறந்தார்கள். அந்த வாரம் சண்டே சர்வீஸில் அப்பா இருக்கும்போது கண் சரியாக அப்பாவுக்கு தெரியாமல் இருந்தது. அப்படி இருந்தும் மெதுவாக நடந்து பாஸ்டர் டேவிட் பாபு வீட்டிற்கு சென்று சர்ச்சுக்கு வா என்று கூப்பிட்டிருக்கிறார்கள். பேசிட்டு அப்படியே மெதுவாக தட்டு தடுமாறி நடந்து சர்ச்சுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது. சண்டே சர்வீஸ் முடிந்து வீட்டிற்கு சென்ற பிறகு அப்பா சொன்னார்கள், அடுத்த வாரம் பாபு சர்ச்சுக்கு வருவான் என்று சொன்னார்கள். என் அப்பா இறப்பதற்கு முன்பதாகவே ஒழுங்குபடுத்த வேண்டியவைகளை ஒழுங்குபடுத்தினார்கள். என் தம்பியிடம் தான் இறந்து போனால் இந்த இடத்தில் தான் அடக்கம் பண்ண வேண்டும் என்று குறித்து கொடுத்தார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த இறந்த வாரம் வியாழக்கிழமை நைட் ஜெபத்தை அப்பாவே தான் நடத்தினார்கள். ஒரு சில பேர் இருந்தாலும் அந்த ஜெபம் ஆசீர்வாதமாக இருந்தது. அந்த வியாழக்கிழமை ஜெபத்தில் கொஞ்ச காலம் இயேசுவுக்காக அந்த பாடலை திரும்ப திரும்ப படித்துக் கொண்டே இருந்தார்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2011ஆம் வருஷத்திலே இரவிலே 2:45க்கு அப்புறம் என் அப்பா தன்னுடைய 51வது வயதில் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போய்விட்டார்கள். அப்பாவின் அடக்கம் ஞாயிற்றுக்கிழமை நடந்ததால் அந்த ஞாயிறு மட்டும் சபையில் ஆராதனை நடக்கவில்லை. மறுநாள் ஞாயிறு நாங்கள் மதியம், மறுவாரம் ஞாயிறு நாங்கள் மதிய சாப்பாடு சபையாருக்கு செய்து கொண்டு வந்து கொடுத்து ஆராதனை நடத்தினோம். சில பேர் இந்த சபையை தொடர்ந்து நடப்பதற்காக ஏதேனும் ஸ்தாபனத்திற்கு எழுதி கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்த போதிலும் கர்த்தர் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. நாங்குநேரி மாரநாதா சபையிலிருந்து வந்து ஞாயிறு ஆராதனை முழு ஜெபம் நடத்தி கொடுத்தார்கள். பிரதர் ஜோசப், பிரதர் ஜான் பானாங்குளத்திலிருந்து வந்து ஞாயிறு ஆராதனையை சுமார் 2 வருடங்களாக நடத்தி வந்தார்கள். அவர்களை மறக்க முடியாது. உற்சாகமாக இந்த ஊழியத்தை வந்து நடத்தினார்கள். காணிக்கை கொடுத்தாலும் வாங்க மாட்டார்கள். அவர்கள் அவர்களுடைய சொந்த பணத்தை போட்டு ஊழியம் செய்தார்கள். அவர்களின் தசம பாகத்தையும் காணிக்கை பெட்டியில் போட்டு விடுவார்கள். இருப்பினும் சபையில் நிரந்தரமாக எல்லா ஜெபத்தையும் ஊழியர்கள் நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று நினைத்த போது பாஸ்டர் டேவிட் பாபு அவர்களை அணுகினோம். அவர்கள் அப்போது கங்கனாங்குளம் ஜான் ஜெபராஜ் காட்டேஜில் வைத்து ஆராதனை நடத்தி கொண்டு வந்தார்கள். 2013ஆம் வருடம் ஜூலை மாதம் 20ஆம் தேதி அன்று இந்த சபையிலே மறுபடியும் வந்து ஊழியத்தை செய்ய முன் வந்தார்கள். 2017ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி அன்று சபையில் வைத்து TTH Bible course நடத்த பாஸ்டர் டேவிட் பாபு அவர்களுக்கு கிருபை செய்தார். பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் விசுவாச குடும்பத்தில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அவர்கள் வீட்டிற்கு போய் நைட் எவ்வளவு நேரம் ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் அந்த குடும்பத்திற்காக ஆலோசனை கொடுத்து அவர்களுக்காக ஜெபிப்பார்கள்.
பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் எது வேண்டுமானாலும் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். விசுவாசத்தில் உறுதியாய் நிற்பார்கள். சபையை ட்ரஸ்டுக்கு என்று எழுதி கொடுக்க நாங்கள் தயாராக இருந்தபோது அதற்கான ரிஜிஸ்டரை செய்ய பணம் இல்லை பாஸ்டர் டேவிட் பாபு அவர்களுக்கு. அப்போது அவர்கள் உபவாசம் பண்ணி பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்த போது ஒரு நபர் கதவை தட்டி 1,00,000 ரூபாய் கொடுத்து விட்டு சென்றார்களாம். இப்படி அநேக சாட்சிகளை குறித்து பாஸ்டர் டேவிட் பாபு அவர்களை குறித்து கூறலாம். இந்த விஷயத்தை நாங்கள் சாட்சியாய் கேட்கும் போது இப்படி ஒரு விசுவாசத்தில் வைராக்கியமான ஊழியர் எங்களுக்கு கிடைத்ததை நினைத்து நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி இந்த இடத்தை ஊழியத்திற்கென்று எழுதி வைக்க கர்த்தர் கிருபை செய்தார். என் தங்கைக்கு பல வருடங்களாக மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தோம். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி திருமணம் நடக்காமல் போய் கொண்டிருந்தது. நாங்கள் இந்த இடத்தை ஊழியத்துக்கு என்று எழுதி வைத்த மாத்திரத்தில் என் தங்கைக்கு கர்த்தர் திருமணம் நடக்க கிருபை செய்தார். என் தம்பியையும் கர்த்தர் உயர்த்தினார் என்பதை சந்தோஷமாய் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். தேவனுக்குரியதை தேவனுக்கு என்று கொடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வாதிப்பார் என்பதற்கு சாட்சியாக நாங்கள் குடும்பமாக இந்த இடத்தில் சாட்சியாக இருக்கிறோம். இந்த சபையை தேவன் கட்டித்தர வேண்டும் என்று செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 7 மணி டு 8 மணி வரை ஜெபம் நடந்தது. பல வருடங்களாக இந்த ஜெபம் நடந்து கொண்டே இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு நியூ இயர் வரும்போதும் இந்த வருஷமாவது ஏசப்பா சபையை கட்டித்தர மாட்டாங்களான்னு இந்த ஏக்கத்தோடு இருப்போம். வெயில் காலத்தில் ஆஸ்பா சீட்டில் இருந்து ஆராதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கர்த்தர் எல்லாருடைய ஜெபத்தை கேட்டு இந்த நாளில் இந்த சபையை கட்டி முடித்து பிரதிஷ்டை பண்ணுவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த வருடம் மே மாதம் 8ஆம் தேதி என்று இந்த ஃபவுண்டேஷன் மேலே சர்ச் கட்ட போறாங்க என்று சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கு எல்லா பாஸ்டர்களும் வந்து பிரேயர் பண்ணி சர்ச் வேலையை ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்தார். எங்களை கேட்டு ஒரு வீடு கட்டும் போது கூட இல்லாத சந்தோஷம் இந்த ஆலயம் கட்டும் போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஆனா அந்த சந்தோஷம் எங்களுக்கு இந்த இடத்துல எப்படி சொல்லுதுன்றே தெரியவில்லை. அந்த சந்தோஷத்தை எப்படி சொல்லுதுன்றே தெரியாது. அவ்வளோ சந்தோஷம், பெரிதான சந்தோஷம் எங்களுக்குள்ளே வார்த்தையினால் விவரிக்க முடியாது. சபை கட்ட 15 லட்சம் ஆகும் என்று சொன்னார்கள். சபை கட்ட ஆரம்பிக்கும் போது பாஸ்டர் கையில் மிகவும் குறைந்த பணம் மட்டும்தான் இருந்தது. ஆனாலும் ஏசப்பா எல்லா தேவையும் சந்திக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் சபையில் சொல்லும் போது, சபை கட்ட ஆரம்பிக்கிறோம், இதற்கு கொடுக்கிறவர்கள் கொடுங்கள், கொடுக்கிறவர்கள் தினமும் 1 மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டும், கொடுக்காதவர்கள் தினமும் 2 மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். கர்த்தர் எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு ஆச்சரியமாக எல்லா தேவையையும் சந்தித்து இன்றைக்கு பிரதிஷ்டை செய்ய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த ஊழியம் ஒரு போராட்டமான ஊழியம். ஆனாலும் இம்மட்டும் ஊழியம் செய்வதற்கு எங்களுடைய சபையின் போதகருக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த சபையில் யார் மும்முரமாக வைராக்கியமாக இருக்கிறார்களோ அவர்களை சாத்தான் ரொம்ப பாடுபடுத்துவான். ஆனாலும் கர்த்தர் சபைக்கு துணையாக நின்று கர்த்தர் இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறார்.
ஒருமுறை இடைநாள் ஜெபத்திற்கென்று வரும்போது சர்ச் பவுண்டேஷனுக்கு கீழ்ப்பக்கத்தில் இரத்தம் ஒரே இடத்தில் ஊற்றப்பட்டு கிடந்தது. அப்பொழுது நாங்கள் பாஸ்டர் டேவிட் பாபுவிடம் போய் சொன்னோம். பாஸ்டர் டேவிட் பாபு அவர்கள் செம்புவில் தண்ணீர் கொண்டு வந்து ஜெபித்து தண்ணீரை தெளித்தார்கள். சபைக்கு விரோதமாய் பல பேர் எழும்பினாலும் கர்த்தர் இந்த சபைக்கு அரணாய் இருந்து சபையை நடத்தி கொண்டு வருகிறார். இன்னமும் நடத்துவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சபையில் கொஞ்சம் பேர் இருந்தாலும் எல்லாரும் தங்களால் இயன்ற உதவியை செய்திருக்கிறார்கள். சில பேர் தங்கள் திராணிக்கு அதிகமாகவும் செய்திருக்கிறார்கள். உண்மையாகவே கர்த்தர் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12இல் சொல்லப்பட்டது போல் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார் என்று சொன்னது போல பொக்கிஷசாலையாகிய வானத்தை கர்த்தர் திறந்து கொடுத்து சபையை கட்டி தந்திருக்கிறார். இதை கர்த்தரே செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வாய்ப்பளித்த சபை போதகர் டேவிட் பாபு அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஆமென்.